विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ பட்டர் அருளிச் செய்த கோஷ்டி ஸ்தவக. கோஷ்டி பூர்ண குருவுபஸ்தி குஷலோயாம் சஸ்வதா சேதிவானாத்யாம் காமபி வர்த்தனீம சுகமத்ரயந்த காந்தாரகாம் ஸ்ரீமான் ராஜபதி சகார தயயா ராமானுஜாக்யோ முனிஸ்தாம் கோஷ்டி நகரீம் விஹாய சரணம் நான்யாம் புரீம் மன்மகே. பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். தத்வா விருஷகிரீஷஸ்ய சங்கசக்ரே ரமாபதேஹ பரம பிரீத்தியுக்தாய பாஷ்யகாராய மங்களம். அலர்மேல் மங்கை நாயகனான திருமலையப்பனுக்கு சங்காழிகளை அளித்து மிக உகந்தவரான ஸ்ரீபாஷ்யக்காரருக்கு மங்களம் ஆகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ,
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे सप्तम्याम् अस्यां सुभतिथौ भौमवासर युक्तायां मृगशीर्षनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரம். பெரிய பெருமாள், கண்ணன், திருப்பாணாழ்வார், திருக்கோட்டியூர் நம்பி, எங்களாழ்வான், பெரியவாச்சான் பிள்ளை, நாயனாராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் இவர்கள் அனைவரையும் ஒரு சேர நினைக்கும் நிகழ்வினை காணலாம். பெரிய பெருமாளே பிரதமாச்சாரியனாகிறான், கண்ணனே கீதாச்சாரியனாகிறான். நம் பாணநாதனே முனிவாகன போகர் என்கிற பெருமையை பெறுகிறார். திருக்கோட்டியூர் நம்பிகள் ராமானுஜருக்கு அனுவர்த்தி பிரசன்னாச்சாரியராகிறார். அவரே எம்பெருமானார் என்று ராமானுஜரை கொண்டாடி கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர் ஆக்குகிறார்.
எங்கள் ஆழ்வானோ என்று உடையவரே கொண்டாடும்படி சிஷ்யவிருத்தி செய்தவர். அபய பிரதான சாரர் என்கிற சிறப்பை பெறுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. சரமோபாய நிர்ணயத்தை காட்டித் தந்தவர் ஆகிறார் நாயனாராச்சான் பிள்ளை. அவரவர் தம் ஏற்றத்தால் அன்புடையோர் சாற்று திருநாமங்கள் எங்கும் பிறந்து பரவுகிறது என்பதில் கடுகளவும் ஐயமில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியை போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். சாத்தின வைஷ்ணவராவார் யாவர்? சம்ஸ்கிருத திராவிட ரூபமான உபய வேதங்களையும் அங்கோபாங்கங்களுடன் முறையே ஓதி சதாச்சாரியனை அடைந்து பஞ்ச சம்ஸ்காரங்களை பெற்று வர்ணாசிரமத்துக்கு தக்கதான சந்தியாவந்தனம், ஜபம், தர்ப்பணம் முதலிய நித்திய நைமித்திக கர்மங்களை உபாய புத்தியின்றி பகவதாக்ஞா பகவத் கைங்கரியம் என்னும் புத்தியோடே பரார்த்தமாக அனுஷ்டித்து கொண்டு சித்தோபாயத்தை பற்றி திரம்பாத சித்தராய் சிகையும் பூணூலும் சாத்திக் கொண்டிருத்தலாலே சாத்தின வைஷ்ணவரெனச் சொல்லப்படும் பிராமண வருணத்தில் அவதரித்திருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். சாத்தாத வைஷ்ணவராவார் யாவர்? ஞானமும் அனுஷ்டானமும் நன்றாகவேயுடைய சத்குருவை அடைந்து சங்க சக்கரப்பொறி, திருமண்காப்பு, தாசியநாமம், திருமந்திரம், திருவாராதனம் என்னும் ஐந்து தீட்சைகளும் பெற்று சித்தோபாயத்தில் நின்றும் நழுவுவதற்கு காரணமான உபயாந்தரங்களை பற்றற விட்டு ஈஸ்வரனே உபாயமும் உபேயமும் என பற்றி விதிப்படி தமிழ் வேதம் ஓதி உணர்ந்து மறந்தும் புறந்தொழாதே விஷயாந்தர பிரயோஜனாந்தர விரக்தராய் அகங்கார மமகாரங்கள் சிறிதும் இல்லாதவர்களாய் சிகையும் பூநூலும் சாத்தாமல் இருத்தலாலேயே சாத்தாத வைஷ்ணவர் எனச் சொல்லப்படும் ஏனைய ஸ்ரீ வைஷ்ணவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.